ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாடு மாநில அரசை தம் விருப்பம் போல் ஆட்டி படைக்க முயற்சித்தார். சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுகிற மசோதாக்களை எல்லாம் கிடப்பில் போட்டு வந்தார். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த பத்து பல்கலைக்கழக மசோதாக்களையும் சட்டமாக்கும் நிலை ஏற்பட்டது. இந்த சூழலில் இந்திய ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான உறவுகள் தொடர்பாக, மாநில சுயாட்சி தொடர்பாக ஒரு விரிவான ஆய்வினை மேற்கொள்வதற்கு இந்த குழு அமைக்கப்பட்டிருப்பது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடியதாக அமையும். ஏறத்தாழ ஐம்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு, ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இதே போன்ற கோரிக்கையை வலியுறுத்தும் நிலை ஏற்பட்டிருப்பது மாநில சுயாட்சிக்கான கோரிக்கைக்கு மேலும் வலு சேர்ப்பதாக, இந்திய அளவில் அது குறித்த விவாதம் நடத்துவதற்கு வழிவகுப்பதாக இது அமையும் என்று நான் நம்புகிறேன்.